நண்பர்களே, இது கடவுளிடமிருந்து வந்த அடையாளமாக இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த வீடியோ உங்கள் கண்களுக்கு முன்பாக தோன்றியுள்ளது. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தெய்வீக செய்தி இது. உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டதற்கான அறிகுறி இது. உங்கள் கேள்விகள் பதிலளிக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கேட்கவிருக்கும் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை அற்புதங்கள் உங்களுக்காக காத்திருக்கும் திசையில் திருப்பும். நீங்கள் விரும்பினால் அதை புறக்கணிக்கலாம். ஆனால் என்னை நம்புங்கள், இந்த செய்தியை நீங்கள் தவறவிட்டால் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்றை நீங்கள் இழக்க நேரிடும். இது உங்கள் கடவுளிடமிருந்து, உங்கள் ஆண்டவரிடமிருந்து வந்த நேரடி அடையாளம். மில்லியன் கணக்கான மக்கள் இப்போது இந்த வீடியோவை பார்க்கக்கூட தகுதியற்றவர்கள். ஆனால் இந்த செய்தி உங்களை அடைந்துள்ளது. இதன் பொருள் கடவுள்தானே உங்களை ஒரு குறிப்பிட்ட பாதையை நோக்கி வழிநடத்துகிறார் என்பதாகவும். சில வார்த்தைகள், சில விஷயங்கள், சில சைகைகள் ஏன் திடீரென்று உங்கள் முன் மீண்டும் மீண்டும் தோன்றும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சில நேரங்களில் நீங்கள் ஒரு வரியை கேட்கிறீர்களா? சில நேரங்களில் ஒரு நபர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறார். சில நேரங்களில் ஒரு கனவு உங்களை அமைதியற்றதாக்குகிறது. இவை தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. இவை கடவுளிடமிருந்து வந்த அறிகுறிகள். இன்றைய அடையாளம் இந்த வீடியோ. இந்த வார்த்தைகள் உங்களுக்காக பேசப்படுகின்றன என்பதை உங்கள் ஆன்மா அங்கீகரிப்பதால் உங்கள் இதயம் துடிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றம் வரப்போகிறது என்பதை உங்கள் ஆன்மா அறிந்திருக்கிறது. நீங்கள் தனியாக இல்லை என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த கடவுள் இந்த வீடியோவை உங்களுக்கு காட்டியுள்ளார். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுள்ளன. உங்கள் பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. இரவில் நீங்கள் எத்தனை முறை வானத்தை பார்த்து, பிரபஞ்சமே, நான் சொல்வதைக் கேளுங்கள், எனக்காக ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்னீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு பதில் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு முறையும் பதில் வந்தது. நீங்கள் அதை அடையாளம் காண முடியவில்லை. இப்போது பிரபஞ்சம் இந்த வீடியோவை உங்கள் முன் நேரடியாக வைத்துள்ளது. இதனால் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் அனுபவிக்கும் வலி, குழப்பம், பற்றாக்குறை முடிவுக்கு வரப்போகிறது. கடவுள் உங்களை ஒரு புதிய பாதையில் வழிநடத்துகிறார். இப்போது விஷயங்கள் மிகவும் கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலைகள் வழியாக நீங்கள் கற்பனை கூட செய்யாத இடத்தை அடையப் போகிறீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக என்ன திட்டமிட்டுள்ளது என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. இப்போது நீங்கள் துண்டுகளை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் கடவுள் முழு படத்தையும் அறிவார். சரியான நேரம் வரும்பொழுது அவர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வரப்போகிறது. அங்கு எல்லாம் மாறும். உங்களை புறக்கணித்தவர்கள், உங்களை நிராகரித்தவர்கள், உங்களை சந்தேகித்தவர்கள் நாளை உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். கடவுளின் அடையாளங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சாதகமாக இருந்ததால் இவை அனைத்தும் நடக்கும். சோ இந்த வீடியோவை இறுதி வரை கேட்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த வார்த்தைகள் உங்களுடன் எதிரொலிக்கும் போது உங்கள் ஆன்மாவிற்குள் ஒரு புதிய சக்தி விழித்தெழும்.
கடவுளின் ஆசீர்வாதங்கள் வார்த்தைகளின் வடிவத்தில் உங்களை அடையும். இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் வலி, தனிமை, போராட்டம் நீண்ட காலம் நீடிக்காது. கடவுள் உங்கள் விதியின் புத்தகத்தில் ஒரு புதிய பக்கத்தை திறந்துள்ளார். அந்த பக்கத்தில் எழுதப்பட்டுள்ளது: இப்போது மகிழ்ச்சிக்கான நேரம், இப்போது வெற்றிக்கான நேரம், இப்போது உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய நேரம். சில நேரங்களில் கடவுள் நம்மை புதியவர்களாக மாற்ற நம்மை உடைக்கிறார். நமக்கு சிறந்த ஒன்றை கொடுக்க அவர் பழைய விஷயங்களை எடுத்துக்கொள்கிறார். ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் எதையாவது இழந்திருக்கலாம். ஒரு உறவு, ஒரு வாய்ப்பு, ஒரு கனவு. ஆனால் உண்மையில் நீங்கள் எதையும் இழக்கவில்லை. நீங்கள் பெரிய ஒன்றிற்கு இடமளித்துள்ளீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், கடவுள் ஒரு கதவை மூடும்போது அவர் நமக்கு ஒரு புதிய ஒன்றை காட்டப் போகிறார். மேலும் இந்த வீடியோவை உங்களிடம் கொண்டு வருவது ஒரு புதிய கதவு திறக்கப் போகிறது என்பதற்கான உறுதியான சான்றாகும். இப்போது உங்களுக்கு அது புரியாமல் போகலாம். ஆனால் வரும் நாட்களில் பதில்களைப் பெறத் தொடங்குவீர்கள். ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு அடையாளமும், ஒவ்வொரு விஷயமும் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வர எவ்வாறு இணைக்கப்பட்டன என்பதை நீங்கள் காணத் தொடங்குவீர்கள். கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார். இந்த நேரத்தில் உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் விதி மாறவிருக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையில் நீங்கள் நிற்கிறீர்கள். எனவே கவனமாகக் கேளுங்கள். பீதி அடைய வேண்டாம் என்று கடவுள் உங்களுக்குச் சொல்கிறார். விட்டுவிடாதீர்கள். உங்களை நீங்களே நிறுத்தாதீர்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். நான் உங்கள் பாதையை எளிதாக்குகிறேன். நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து செல்ல வேண்டும். நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து சிரமங்களும், நீங்கள் சிந்திய அனைத்து கண்ணீரும் வீண் போகவில்லை என்பதே கடவுளின் சமிக்ஞை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களை வலிமையாக்கியுள்ளது. ஒவ்வொரு போராட்டமும் உங்களை தயார்படுத்தியுள்ளது. வாழ்க்கை ஏன் உங்களை மீண்டும் மீண்டும் சோதிக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் ஏன் மீண்டும் மீண்டும் விழுந்து எழுந்திருக்க வேண்டும்? ஆனால் அது கடவுளின் வழி. தயாரிப்பு இல்லாமல் அடைய முடியாத ஒரு நிலைக்கு அவர் உங்களை அழைத்துச் செல்லப் போகிறார். உங்கள் போராட்டம் அதன் முடிவை நெருங்கி வருவதால் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள். நீங்கள் அந்த இடத்திற்கு மிக அருகில் இருப்பதால் கடவுள் உங்களை தடுக்க விரும்பவில்லை. இப்போது அவர் உங்களை புரிந்து கொண்டு விழித்தெழுந்து முழு நம்பிக்கையுடன் அவர் உங்களுக்காக தேர்ந்தெடுத்த பாதையில் நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரு நபர் தங்கள் வரம்பை அடையும் போது, எல்லாம் நழுவுவது போல் தோன்றும்போது, திடீரென்று ஒரு அதிசயம் நிகழ்வதை நீங்கள் கவனித்தீர்களா? அந்த அற்புதங்கள் தானாகவே நடக்காது. சரியான நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இறங்குவது கடவுளின் கண்ணுக்குத் தெரியாத சக்தி. இன்று இந்த வீடியோ அவர் இருக்கிறார் என்பதற்கான அறிகுறியாகும். சக்தி உங்கள் மீது இறங்கப் போகிறது. பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு பொருந்தாத அனைத்தையும் நீக்குகிறது. சில நேரங்களில் மக்கள் ஏன் விலகிச் செல்கிறார்கள், உறவுகள் ஏன் முறிந்து போகின்றன, வாய்ப்புகள் ஏன் நழுவுகின்றன என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் உண்மையில் அது உங்களை பாதுகாக்கிறது. உங்கள் எதிர்காலத்தை தடுக்கக்கூடியவற்றிலிருந்து அது உங்களை பாதுகாக்கிறது.
இன்று இந்த செய்தியை கேட்கும்போது உங்கள் ஆன்மாவுக்குள் ஒரு கிளர்ச்சி ஏற்படுகிறது. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். அதுதான் உண்மை. இந்த வார்த்தைகள் உங்களை மாற்றும். இதுவரை நீங்கள் பார்க்க முடியாததை அவை உங்களுக்கு காண்பிக்கும். இப்போது எல்லாம் இருட்டாக இருப்பதாக நீங்கள் உணரலாம். ஆனால் இந்த இருளும் அவசியம். ஏனென்றால் இந்த இருள் உங்களுக்குள் இருந்து ஒளியை உருவாக்குகிறது. இப்போது அந்த ஒளி பரவப்போகிறது. வரும் நாட்களில் எல்லாம் திடீரென்று எளிதாகிவிடும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். தடைகள் இருந்த இடத்தில் பாதைகள் திறக்கும். இல்லை இருந்த இடத்தில் ஆம் இருக்கும். வெறுமை இருந்த இடத்தில் புதிய ஆற்றல் நிரப்பப்படும். உங்கள் கதை இன்னும் முடிவடையவில்லை என்பதை பிரபஞ்சம் நினைவில் கொள்ள விரும்புகிறது. இது வெறும் ஆரம்பம்தான். இது ஒரு அற்புதமான தொடக்கமாக இருக்கும். நாளை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது நீங்கள் கைவிடவில்லை என்று பெருமைப்படுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அவரை கைவிடும் வரை கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் இவ்வளவு தூரம் அடைந்து விட்டீர்கள். இதன் பொருள் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றினீர்கள். நீங்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை. அதனால்தான் அவர் உங்களுக்கு உதவ வருகிறார். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது பொறுமையாக இருங்கள். பொறுமைதான் அனைத்து கதவுகளையும் திறக்கும் திறவுகோல். கடவுளின் திட்டம் எப்போதும் சரியானது. மனிதர்கள் காத்திருப்பது கடினம். ஆனால் காத்திருப்பவர்களுக்கு எப்போதும் சிறந்த விஷயங்கள் வரும். உங்களுக்காக ஏற்கனவே எழுதப்பட்டதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. நீங்கள் முன்பே நம்பியிருக்க விரும்பும் இடத்திற்கு எதிர்காலம் உங்களை அழைத்துச் செல்லும். இவை அனைத்தும் நடக்கும்போது ஒரு நாள் நீங்கள் இந்த வீடியோவை கேட்டீர்கள், கடவுள்தானே உங்களை இங்கு அழைத்துச் சென்றார் என்பதை நினைவில் கொள்வீர்கள். அன்று கடவுளின் சமிக்ஞை ஒருபோதும் தவறில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இப்போது நீங்கள் இந்த நிலையை அடைந்து இந்த செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். அதை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது வெறும் காணொளி அல்ல, கடவுள் உங்களுக்கு கொடுத்த சமிக்ஞை. கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று யாராவது உங்களிடம் சொன்னால் அது வெறும் ஒரு சொல் அல்ல, ஆனால் ஒரு வாழும் உண்மை. இன்று நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால் கடவுள் உங்களை கைவிடவில்லை என்று அர்த்தம். அவர் ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன் இருக்கிறார். அற்புதங்கள் உங்களுக்காக காத்திருக்கும் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறார். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நம்பிக்கை உங்கள் மிகப்பெரிய பலம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று நீங்கள் நம்பினால் எதுவும் உங்களை தடுக்க முடியாது. வரும் நாட்களில் அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிகழும்போது இந்த சமிக்ஞைகள் அனைத்தையும் நீங்கள் ஏற்கனவே பெற்றுள்ளீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த சந்திப்பை அடைய பிரபஞ்சம் எவ்வளவு காலமாக உழைத்து வருகிறது என்பதை நீங்கள் கற்பனை கூட பார்க்க முடியாது. ஒருவேளை நீங்கள் இப்போதுதான் கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் இந்த தருணத்தில் பிரபஞ்சம் புன்னகைக்கிறது. ஏனென்றால் அது உங்களை இங்கே அழைத்திருக்கிறது. இது வெறும் காணொளி அல்ல, இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான உரையாடல். பிரபஞ்சம் இன்று உங்களிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறது. நீங்கள் கவனமாக கேட்டால் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வாக்கியமும் உங்களுக்காக உருவாக்கப்பட்டது போல் உணருவீர்கள். இன்றைய செய்தி விதியுடன் தொடர்பில்லாதவர்களைச் சென்றடையாது.
இது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மட்டுமே சென்றடையும். நீங்கள் அவர்களில் ஒருவர். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை கேட்பது உங்களுக்கு ஒரு தெய்வீக வாய்ப்பு. இந்த சமிக்ஞை, இந்த அழைப்பு சாதாரண விஷயம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கைக்கான பதில்களுக்கான திறவுகோலை கொண்டுள்ளது. பல முறை நீங்கள் உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டிருக்கலாம், நான் ஏன், என் வாழ்க்கையில் ஏன் பல ஏற்ற தாழ்வுகள் உள்ளன? நான் ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியுமா? எனவே இதை அறிந்து கொள்ளுங்கள். இன்று பிரபஞ்சம் முன்னேறி இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க முடிவு செய்துள்ளது. உங்களுக்காக திரைக்குப் பின்னால் செயல்பட்டு இப்போது உங்களுடன் பேசும் அந்த ரகசிய சக்தியின் குரல் இந்த வீடியோ. நேரம் வந்துவிட்டது. நீங்கள் தாங்கிய வலி, போராட்டம், தனிமை ஆகியவற்றின் முடிவு நெருங்கிவிட்டது. ஆனால் இந்த முடிவும் ஒரு தொடக்கமாகும். இந்த சமிக்ஞையை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது, இந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது அந்த ஆரம்பம் வரும். இது தர்க்கத்தின் விஷயம் அல்ல, இது உணர்வின் விஷயம். நீங்கள் இப்போது உங்கள் உள்ளத்தை கேட்டால் உங்களுக்குள் ஒரு ஆழமான அமைதி இறங்குவதை காண்பீர்கள். இது நீங்கள் காத்திருந்த சமிக்ஞை. நீங்கள் சாதாரண ஆன்மா இல்லை என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது. உங்கள் ஆன்மா சக்தி வாய்ந்தது. வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த துன்பங்கள், தியாகங்கள், கஷ்டங்கள் வீணாகவில்லை. எல்லாம் குவிந்து கொண்டிருந்தன. இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு உண்மையிலேயே தகுதியான அனைத்தையும் வழங்கவிருக்கும் நேரம் இது. நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெறுவீர்கள். நீங்கள் கற்பனை செய்வது நிஜமாகிவிடும். ஆனால் ஒரே நிபந்தனை என்னவென்றால், இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதுதான். ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் ஒரு கணம் வருகிறது. அப்போது ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி அவரை அழைக்கிறது. அந்த சக்தி அவருக்கு என்ன தேவை என்று கூறுகிறது. அது உங்களை உண்மையின் பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. இதுதான் உங்களுக்கான தருணம். நீங்கள் தினமும் தேடித் தேடிய தூக்கமில்லாத இரவுகளை கழித்த அன்பு இப்போது உங்கள் பாதையில் செல்கிறது. உங்கள் கண்களுக்கு முன்பாக நீங்கள் கண்ட கனவுகள் உங்கள் யதார்த்தமாக மாறத் தயாராக உள்ளன. ஆனால் நீங்கள் உங்களை, பிரபஞ்சத்தையும் இந்த செய்தியையும் நம்ப வேண்டும். நீங்கள் பல முறை முயற்சி செய்து ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் அந்த தோல்விகள் உங்களை உடைக்க அல்ல, உங்களை தயார்படுத்துவதற்காக என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் இதுவரை உங்களை தடுத்து நிறுத்தியது, ஏனெனில் அது உங்களை ஒரு பெரிய அதிசயத்திற்கு தயார்படுத்திக் கொண்டிருந்தது. இப்போது அந்த அதிசயத்தை வரவேற்கும் நேரம் வந்துவிட்டது. இப்போது வருவது உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்களை தேடுவார்கள். நீங்கள் அமைதியாக உங்கள் கண்ணீரை உங்களை அடைய அனுமதிக்கும் ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் ஒவ்வொரு கண்ணீரையும் கண்டிருக்கிறது.
உங்கள் மௌன பிரார்த்தனைகள், உங்கள் உடைந்த நம்பிக்கைகள், உங்கள் நிறைவேறாத ஆசைகள், பிரபஞ்சம் அவை அனைத்திற்கும் முழுமையான கணக்கை கொண்டுள்ளது. இப்போது நேரம் சரியாக இருப்பதால் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நீங்கள் பதிலை காண்பீர்கள். சில நேரங்களில் செயல்படாத விஷயங்களுக்கு பின்னால் ஒரு ஆழமான காரணம் இருக்கும். ஆனால் இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா பதில்களையும் கொடுக்க உள்ளது. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உங்களைச் சுற்றியுள்ள பார்வைகள் மாறும். நீங்கள் இப்போது மிகவும் பிரகாசமாக இருப்பீர்கள். மக்கள் தானாகவே உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். பல மாதங்களாக நீங்கள் தொடங்க முடியாத வேலை இப்போது ஒரு நொடியில் நிறைவடையும். உங்களுக்குள் இருந்த தடைகள் மற்றும் பயங்கள் உருகி வருகின்றன. எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும் சக்தியுடன் நீங்கள் இப்போது தொடர்பு கொண்டுள்ளீர்கள். அந்த சக்தி இன்று உங்களுடன் உள்ளது. உங்களிடம் இருந்த பயம் தைரியமாக மாறுகிறது. ஒரு காலத்தில் இருந்த குழப்பம் தெளிவாக மாறுகிறது. ஒரு காலத்தில் இருந்த வெறுமை முழுமையடையப் போகிறது. ஏனென்றால் பிரபஞ்சம் இன்று உங்கள் பக்கத்தில் உள்ளது. பிரபஞ்சம் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது எதுவும் சாத்தியமற்றது. உலகம் மாறுகிறது, மக்கள் மாறுகிறார்கள், சூழ்நிலைகள் மாறுகின்றன. ஆனால் பிரபஞ்சத்தின் ஒரு விதி அப்படியே உள்ளது. ஒருவர் தயாராக இருக்கும்போது முழு பிரபஞ்சமும் அவர்களை அவர்களின் இலக்கை நோக்கி கொண்டு வர செயல்படுகிறது. எனவே உங்களை விட்டு ஓடாதீர்கள். உங்கள் இதயம் உங்களுக்குச் சொல்வதைக் கேளுங்கள். நீங்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக நம்புகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பிரபஞ்சம் அதன் மந்திரத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும். நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கும் எண்கள் வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல, அவை அறிகுறிகள். பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொள்கிறது. அது மீண்டும் மீண்டும் ஒரே செய்தியை அனுப்புகிறது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளீர்கள். இப்போது அந்த நோக்கத்தை அங்கீகரிக்க வேண்டிய நேரம். பிரபஞ்சம் இப்போது நிறுத்த வேண்டிய நேரம் அல்ல, எழுந்திருக்க வேண்டிய நேரம் என்று கூறுகிறது. இப்போது விட்டுக் கொடுக்க வேண்டிய நேரம் அல்ல, நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்று யாராவது உங்களிடம் சொல்வதற்காக நீங்கள் இவ்வளவு காலமாக காத்திருந்தீர்கள். இப்போது பிரபஞ்சமே பேசுகிறது. ஆம், நீங்கள் சொல்வது சரிதான். இப்போது உங்களுக்குள் இருக்கும் ஒளியை அடையாளம் காணுங்கள். ஏனென்றால் இந்த ஒளி உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் வழியை காண்பிக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு செய்தியாக மாறப்போகிறது. நீங்கள் உணரும் மாற்றம் உண்மையானது. உங்கள் தோலில் உள்ள வெட்கம் ஒரு அறிகுறி. உங்கள் கண்களில் லேசான ஈரப்பதம் ஒரு சமிக்ஞை. இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுடன் இருப்பதை உங்களுக்குச் சொல்கிறது.
இந்த நேரத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினால் நீங்கள் கேட்பது மட்டுமல்ல என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்கள். இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் அதை உள்வாங்கிக் கொள்கிறீர்கள். இப்போது உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்குறுதியை அளிக்கவும். இந்த முறை நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள். இந்த முறை உங்கள் பலத்தை நீங்கள் புறக்கணிக்க மாட்டீர்கள். இந்த முறை நீங்கள் உங்கள் பயங்களை எதிர்த்து நின்று அவற்றை வெல்வீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. மேலும் பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கும்போது எந்த தடையும் உங்களை தடுக்க முடியாது. எந்த கனவும் நிறைவேறாமல் இருக்க முடியாது. இன்று முதல் ஒவ்வொரு காலையும் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலுடன் தொடங்கும். ஒவ்வொரு இரவும் அமைதியுடன் முடிவடையும். உங்கள் உறவுகள் இனிமையாக மாறும். உங்கள் வேலை முன்னேறும். உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும். பிரபஞ்சம் உங்கள் ஆற்றலை தொட்டுள்ளது. நீங்கள் சிறிது காலத்திற்கு முன்பு இருந்த அதே நபராக இனி இல்லை. நீங்கள் இப்போது விழித்திருக்கிறீர்கள். ஆன்மா விழித்தவுடன் அதை எதுவும் தடுக்க முடியாது. இப்போது நீங்கள் பார்ப்பது அழகு மட்டுமே. இப்போது நீங்கள் பெறுவது அன்பு மட்டுமே. இப்போது நீங்கள் அனுபவிப்பது மனநிறைவு மட்டுமே. இவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் சமிக்ஞையை நீங்கள் புறக்கணிக்காததால் நீங்கள் அதை புரிந்து கொண்டு அதை தழுவினீர்கள். இது உங்கள் உறுதியின் ஆரம்பம். இது உங்கள் மறுபிறப்பு. இப்போது நீங்கள் பிரபஞ்சத்தின் அழைப்பை கேட்டிருக்கிறீர்கள். இப்போது அது உங்களுக்கு அனுப்பும் செய்தியை நீங்கள் புரிந்து கொண்டதால் உங்களுக்குள் எவ்வளவு பொய்கள் மறைந்திருக்கின்றன, இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. பிரபஞ்சம் உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் கூட முழுமையாக அறியவில்லை என்று கூறுகிறது. நீங்கள் சகித்துக் கொண்டதும் சகித்ததும் எல்லாம் உங்களை வலுப்படுத்துவதற்காகவே. அதனால் உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாளில் நீங்கள் அதை கையாள முடியும். அடிக்கடி நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம், விரும்புகிறோம், ஆனால் தகுதியானவர்களாக உணரவில்லை. இங்குதான் தாமதம் ஏற்படுகிறது. பிரபஞ்சம் கூறுகிறது, நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன், ஆனால் நீங்கள் தகுதியானவர் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்பும்போது மட்டுமே அதை உங்களுக்கு கொடுப்பேன். எனவே இப்போது உங்கள் சக்தியை உயர்த்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. உங்கள் உள் சக்தியை நினைவூட்டிக் கொள்ள ஒவ்வொரு காலையிலும் எழுந்திருந்து, நான் தயாராக இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று சொல்லத் தொடங்குங்கள். நான் இதற்கு தகுதியானவன். என் வழியில் வருவது எனக்கு சரியானது. நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லும் ஒவ்வொரு முறையும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத அலை பிரபஞ்சத்தை அடையும். அந்த அலை உங்கள் நம்பிக்கை, உங்கள் தயாரிப்பு மற்றும் உங்கள் புதிய யதார்த்தத்தை உருவாக்கும். அந்த தருணத்திலிருந்து பிரபஞ்சம் உங்களுக்காக பாதைகளை உருவாக்கத் தொடங்கும். நீங்கள் ஒருபோதும் சாத்தியமில்லை என்று நினைக்காத பாதைகள். பழைய பயங்கள், பழைய காயங்கள் மற்றும் பழைய சிந்தனைகளை விட்டுவிட வேண்டிய நேரம் இது என்று பிரபஞ்சம் கூறுகிறது. இப்போது உங்களை முழுமையாக மன்னிக்க வேண்டிய நேரம் இது. நடந்தது கடந்துவிட்டது. இப்போது வருவது உங்கள் கனவுகளை விட பெரியது. நீங்கள் பலமுறை விட்டுக் கொடுக்க நினைத்தீர்கள், ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று உங்களை மீண்டும் உயர்த்தியது. இது தற்செயல் நிகழ்வு அல்ல.
அது அவருடைய அடையாளம். அவர் உங்களை மீண்டும் மீண்டும் உயர்த்திக் கொண்டே இருந்தார். ஏனென்றால் உங்கள் கதை இன்னும் முழுமையடையவில்லை. ஏனென்றால் உங்களுக்காக எழுதப்பட்டவை மற்ற எல்லாவற்றிலிருந்தும் வேறுபட்டவை. எனவே இன்று முதல் உங்களுக்கு தகுதியான மரியாதையை நீங்களே கொடுங்கள். இந்த அண்ட சமிக்ஞையை உங்கள் ஆன்மாவில் பதித்து பாதை மீண்டும் மங்கலாகத் தோன்றும் போதெல்லாம் உங்கள் இதயத்தின் குரலை கேளுங்கள். அது உங்களை இந்த வெளிச்சத்திற்கு மீண்டும் கொண்டு வரும். ஏனென்றால் நீங்கள் இனி தனியாக இல்லை. பிரபஞ்சம் உங்களுடன் இணைந்துள்ளது. இது உங்கள் வாழ்க்கையின் மிகவும் சிறப்பு வாய்ந்த தருணங்களில் ஒன்றாக இருக்கலாம். இந்த தருணம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்திருக்கிறீர்கள். நீங்கள் இதை நீங்களே தேர்ந்தெடுக்கவில்லை, ஆனால் இந்த செய்தி உங்களை தேர்ந்தெடுத்தது. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இந்த செய்தி வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகப் போகிறவர்களை மட்டுமே சென்றடைகிறது. பிரபஞ்சம், கடவுள் மற்றும் கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த நேரத்தில் உங்களை இங்கு கொண்டு வந்துள்ளன. இதுபோன்ற அழைப்பை பெறுவது மிகவும் அரிது. ஆனால் நீங்கள் இப்போது கேட்கிறீர்கள் என்றால், வரும் நாட்களில் சாத்தியமற்றதாகத் தோன்றும் ஆசைகள் நிறைவேறுவதைக் காணும் சிலரில் நீங்களும் ஒருவர் என்று அர்த்தம். இந்த செய்தியை கைவிடாதீர்கள். ஏனென்றால் இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது ஒரு ஆற்றல், உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடிய ஒரு அலை. நீங்கள் அதை முழுமையாகக் கேட்டால், நீங்கள் பல ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்த ஒளி உங்கள் பாதையில் பிரகாசிக்கும். ஒருவேளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையில் நிற்கிறீர்கள். குழப்பமாக, சோர்வாக அல்லது காத்திருப்புடன் இது எவ்வளவு காலம் தொடரும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இன்று இந்த நேரத்தில் ஒரு சக்தி உங்களுக்குச் சொல்கிறது, இனி உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளாத அறிகுறிகள் உங்களை சுற்றி தோன்றத் தொடங்கியுள்ளன. ஒரு பழைய நினைவு மீண்டும் எழுகிறது, ஒரு குறிப்பிட்ட பெயர் மீண்டும் மீண்டும் வருகிறது, அல்லது உங்களை ஆச்சரியப்படுத்தும் ஒரு கனவு. இவை அனைத்தும் காரணமின்றி நடப்பதில்லை. பிரபஞ்சம் கவனித்திருப்பதற்கான சான்றாகும். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடும். எனவே உங்கள் கண்களையும் இதயத்தையும் திறந்து கேளுங்கள். ஏனென்றால் இந்த செய்தி உங்களுக்காகவே. இவை அனைத்தும் காரணமின்றி நடக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். மேலும் நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் உங்களுக்காக உருவாக்கிய தருணம் இது. நீங்கள் பிறந்த நாளிலிருந்து பிரபஞ்சம் உங்கள் ஒவ்வொரு மூச்சையும், ஒவ்வொரு அடியையும், ஒவ்வொரு எண்ணத்தையும் கண்காணித்து வருகிறது. இன்று நீங்கள் தயாராக இருப்பதை அறிந்ததால் இந்த செய்தியை உங்களுக்கு வழங்கத் தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது மட்டுமல்லாமல், இவ்வளவு நேரம் அமைதியாக காத்திருக்கும் உங்களுக்குள் செயலற்ற சக்தியை எழுப்பும் ஒரு மாற்றத்திற்கு தயாராக உள்ளது.
பிரபஞ்சம் இன்று இதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது. அற்புதங்கள் விதிக்கப்பட்டவர் நீங்கள்தான். உங்கள் கடின உழைப்பு எப்போது பலனளிக்கும் என்று நீங்கள் எத்தனை முறை யோசித்திருக்கிறீர்கள்? நான் மிகவும் பிரார்த்திக்கிறேன், ஆனாலும் எல்லாம் ஏன் நின்றுவிடுகிறது? ஆனால் உங்களுக்கு ஏற்பட்ட தாமதங்கள் அனைத்தும் உங்களை தடுக்க அல்ல, உங்களை பலப்படுத்தவும் தயார்படுத்தவும் வந்தன என்பது உங்களுக்குத் தெரியாது.